Hi friends, good evening. இப்போ நம்ம சேனலில் வந்து மத்திய கிழக்கு நாடுகள் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு அப்டேட் நம்ம பார்த்தோம். Pagers வெடிச்சது, அதுக்கு பின்னாடி வாக்கி டாக்கி வெடிச்சது, லெபனானில் ஒரே பதட்டமாக இருந்தது அப்படின்ட்டு. இந்த பேஜர் எப்படி வெடிச்சது அப்படிங்கிறது ஏற்கனவே தெரியும். அதில் இன்னும் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன். கரெக்டாக மூணு முப்பதுக்கு எல்லா பேஜர்ஸுக்கும் ஒரு மெசேஜ் வருது. எங்கேருந்து வருது? ஹெஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லாட்டிருந்து ஒரு மெசேஜ் வருது. பீப் அப்படின்னு ஒரு சவுண்ட் வருது. அது வந்த உடனே அப்படியே இப்படி பேஜரை எடுத்து இப்படி பார்க்குறாங்க, அப்படியே வெடிக்குது. பட்டாசு மாதிரி வெடிச்சிட்டே வருது. சரவடி விடுற மாதிரி இங்கே ஒன்று வெடிக்குது, அங்கே ஒன்று வெடிக்குது, இப்படியே வெடிச்சிட்டே போகுது. எல்லோருக்கும் பதட்டம். எல்லோரும் இந்த லேப்டாப், செல்ஃபோன் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஓடிடுறாங்க. ஒன் ஹவருக்கு பின்னாடி கிட்டத்தட்ட மூவாயிரம் Pagers வெடிச்சு போயிடுச்சு. அதில் பன்னெண்டு பேர் இறந்து போகிறாங்க. பல நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு காயம். அடுத்த நாள் வாக்கி டாக்கி வெடிக்குது. அதுலேயும் வந்து ஹெஸ்புல்லாவை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் பலியாயிட்டாங்க. ஒரு சில குழந்தைகள் எல்லாம் போயிட்டாங்க, சிவிலியன்ஸ் இறந்து போயிட்டாங்க. அதற்கு காரணம் என்னென்னா, அவங்கெல்லாம் அந்த ஹெஸ்புல்லா வீரர்களுடைய குடும்பத்தினர். இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட், இது எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொன்னோம். தைவானில் வந்து கோல்டு அப்போலோ அப்படிங்கிற கம்பெனி தான் இது மேனுஃபேக்சர் பண்ணாங்க அப்படின்னு முதல்ல சொன்னோம். அதுக்கு பின்னாடி ஹங்கேரியில் புடாபஸ்ட்லேருந்து வந்துச்சுன்னு சொன்னோம். இப்போ லேட்டஸ்ட் ட்விஸ்ட் என்னன்னு கேட்டால், நம்முடைய கேரளாவை சேர்ந்த வயநாட்டு பகுதியிலிருந்து ரின்சன் ஜோஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நார்வேல போய் செட்டில் ஆகி ஓஸ்லோவில் ஒரு கன்சல்டன்சி கம்பெனி வச்சுருக்காரு. அவர் நார்வேயில் இருக்கார். ஆனால் பல்கேரியில் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார். அந்த பல்கேரியன் கம்பெனி தான் இந்த பேஜர்ஸை சப்ளை பண்ணியிருக்கு. இந்த ரின்சன் ஜோஸ் வந்து மூணு நாளாக வந்து தொடர்பு கொள்ளவே முடியல. வயநாட்டிலிருந்து அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் காண்டாக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் ஃபோனே எடுக்கல. அவர் என்ன ஆனார், எங்கே போனார் அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த ரின்சன் ஜோன்ஸ் என்ற அந்த வயநாட்டை சேர்ந்த நார்வே நாட்டு இந்தியர், அவர் மேனுஃபேக்சர் பண்ணனதான் இந்த பேஜர். இதனால் ஹெஸ்புல்லா, ஈரான், ஹமாஸ் இதெல்லாம் யார் இது மேனுஃபேக்சர் பண்ணது, யார் நமக்கு சப்ளை செஞ்சாங்க, இது யார் டீலர், இவர்களை கொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து ஒரு பயங்கரமான ஒரு டிஸ்கஷன். இதெல்லாம் பார்த்து இந்த வயநாட்டை சேர்ந்த ரின்சன் ஜோஸ் வந்து தலைமறைவாயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கிடையில் என்ன நடந்ததுன்னா, இந்த வாக்கி டாக்கி பிளாஸ்டுக்கு பின்னாடி அடுத்த நாள் யார் பேசுறது, ஹசன் நஸ்ருல்லா வந்து ஒரு டெலிவிஷனில் பேசுகிறார். அப்படி பேசுகிறப்போ இந்த இஸ்ரேல் பேஜர் மூலமாக வந்து வெடிகுண்டை வெடித்திருக்கின்றார்கள், வாக்கி டாக்கி மூலமாக செய்திருக்கின்றார்கள், வாக்கி டாக்கி வெடித்திருக்கிறது. ஆனால் இதற்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம், இதற்கு மனம் தளர மாட்டோம். இது எங்களுக்கு ஒரு பின்னடைவாக தெரிந்தாலும் இது முன்னோக்கி செல்வதற்கு எங்களுக்கு ஒரு தைரியத்தை தந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி டெலிவிஷனில் பேசுகிறாரு. அப்படி பேசிகிட்டு இருக்கிறப்ப அங்கே வானத்தில் பார்த்தீங்கன்னா போர் விமானங்கள் வந்து அப்படியே பறந்து பயங்கரமான ஒரு சத்தத்தை ஏற்படுத்துது. கட்டிடங்கள்லாம் அப்படியே அதிருது. இதை பார்த்து மக்கள்லாம் பயந்து போகிறாங்க. இது எதுக்குன்னா, இது ஒரு சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர், நாங்கள் மீண்டும் உங்களை தாக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் இந்த நஸ்ருல்லா பேசி முடித்த உடனே ராக்கெட் தாக்குதல் நடத்துகிறாங்க. ஒரு நூற்றி ஐம்பது ராக்கெட்டை விடுறாங்க. இவ்வளவு தூரம் pager attack, walkie talkie attack இருந்தாலும் நூற்றம்பது ராக்கெட்ஸை வந்து டுவர்ட்ஸ் நார்த் லெபன் நார்த் இஸ்ரேலை நோக்கி வந்து வீசுகிறாங்க. உடனே அதற்கு இஸ்ரேல் வந்து நேற்று பல போர் விமானங்கள் மூலமாக லெபனானில் உள்ள பெய்ரூட்டினுடைய தெற்கு பகுதியை தாக்குகிறது. அந்த தெற்கு பகுதி வந்து ரெசிடென்சியல் ஏரியா, ஆனால் வந்து ஹெஸ்புல்லாவுனுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு. அங்கே ஒரு பதிமூணு கமாண்டர்ஸ் அவங்க அண்டர் கிரவுண்டில் ஒரு ரெசிடென்சியல் அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன், அதற்கு கீழே ஒரு அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் மாதிரி ஒரு இடத்துல பதிமூணு பேர் ஆலோசனை பண்ணுறாங்க. இது மாதிரி நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவை வந்து இந்த ஜியானிஸ்ட் இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. இதற்கு நாம் வந்து பதிலீடு கொடுப்போம். இந்த ரெட் லைன், சிவப்பு கோட்டை அவர்கள் தாண்டி விட்டார்கள், நாம் யார் என்று அவர்களுக்கு காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. எந்த மாதிரி வியூகத்தில் இஸ்ரேல் அட்டாக் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதில் முக்கியமான வியூகம் என்ன எடுத்தாங்கன்னா, இந்த ராட்வான் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ராட்வான் ஃபோர்ஸினுடைய தலைவர் அகீல், அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கலிலி அப்படிங்கிற இஸ்ரேல் நகரத்துக்குள்ளே பூந்து அங்கே இருக்கிற மக்களை கடத்தணும், அங்கே இருக்கிற இஸ்ரேலி சோல்ஜர்ஸை கொல்லணும். எப்படி அக்டோபர் செவன் செவன்த் ஹமாஸ் செய்தார்களோ அதுபோன்று நாமும் செய்து இஸ்ரேலை வந்து இந்த பக்கம் திசை திருப்பணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அதை தான் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இதை தெரிந்துட்டு பிரிசிஷன் ஸ்ட்ரைக் வந்து இஸ்ரேல் நடத்துகிறாங்க. பிரிசிஷன் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொன்னால் யார் எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத முதல்லயே தெரிஞ்சிட்டு அந்த குறிப்பிட்ட பகுதியை தாக்குதல் தான் பிரிசிஷன் ஸ்ட்ரைக். அந்த மாதிரி ஸ்ட்ரைக் பண்ணதில் இந்த பதிமூணு கமாண்டர்ஸ் எல்லாருமே ஹெஸ்புல்லாவை சேர்ந்தவர்கள் இறந்து விடுகிறார்கள். அதில் முக்கியமானவர் தான் அந்த ரட்வான் ஃபோர்ஸ், அதனுடைய தலைவர் அகில்லா. அவர் வந்து இறந்து போனது மிகப்பெரிய செட்பேக். ஏற்கனவே ஃபவுத் சுகர் அப்படிங்கிற ஹெஸ்புல்லா கமாண்டர் முக்கியமான ஆளை வந்து கொன்னுட்டாங்க. இப்போ வந்து இரண்டாவது முக்கியமான நபர் இவர். இதை வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது. இந்த ரட்வான் ஃபோர்ஸ் அப்படின்னா என்ன? ஒரு காலத்தில் இந்த ரட்வான் ஃபோர்ஸினுடைய பெயர் வந்து operational unit or interventional force. இது எதுனா, இது ஒரு ஸ்பை மொசாத் மாதிரி ஹஸ்புல்லாவுக்கு இந்த ரட்வான் ஃபோர்ஸ். இவர்களுடைய வேலை என்னென்னா துப்பு துலக்குதல், உளவு சேகரித்தல், அப்புறம் இஸ்ரேல் பகுதிக்கு வந்து யூதர்கள் மாதிரி சென்று அங்கே தகவல் சேகரிச்சுட்டு அவங்கள வந்து அட்டாக் பண்ணுறது, அசாசினேட் பண்ணுறது, இதெல்லாம் மொசாத்தினுடைய கவுண்டர் பார்ட் அப்படின்னு சொல்லலாம். ஹஸ்புல்லாவுனுடைய இன்டெலிஜென்ஸ் யூனிட் தான் இந்த ரட்வான் ஃபோர்ஸ்.
ஆப்ரேஷன் யூனிட்டாக இருந்தது வந்து ரட்வான் ஃபோர்ஸ்னு எப்படி மாறிச்சுன்னா, ஹாஜி ரட்வான் அப்படிங்கிற ஒரு கமாண்டர் இருந்தார், ஹஸ்புல்லா கமாண்டர். அவர் இறந்த பின்னாடி இதனுடைய பெயர் அவருடைய நினைவாக ரட்வான் ஃபோர்ஸ் அப்படின்னு வைக்கிறாங்க. இந்த ரட்வான் ஃபோர்ஸ் வந்து மிகப்பெரிய well trained very dangerous force. அந்த ஃபோர்ஸினுடைய தலைவரை தான் இஸ்ரேல் குறி வச்சு தாக்கி கொன்னுடுச்சு. இதனால் போர் பதட்டம் அதிகரித்து விட்டது. இந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரீஜனல் வாராக மாறுமா அப்படின்னு வந்து எல்லாருமே எதிர்பார்த்து அதற்கு தகுந்த நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார்கள். இப்போது ஏன் தொடர்ந்து ஒரு வருஷமாக வந்து ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் போர், அதே சமயத்தில் ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் போர், அங்கே வந்து ஏமன்லேருந்து ஹவுதீஸ் அடிக்கிறாங்க, ஈராக்கிலிருந்து ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸஸ் அமெரிக்கன் ஃபோர்ஸஸ் அடிக்கிறாங்க. இப்படி ஏன் நடந்துட்டுருக்கு? ஈரான் நாடு வந்து ஒரு ஷியா பிரிவை சார்ந்த இஸ்லாத் மக்களை கொண்ட ஒரு நாடு. இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் அதிகமாக வாசிப்பவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா சுன்னத் ஜமாத் சேர்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள் தான். இந்த ஷியா பிரிவினர் மிக குறைவு. ஈரானில் இருக்கிறாங்க, ஈராக்கில் இருக்காங்க, சவுத் ஏமனில் இருக்கிறாங்க, அதே மாதிரி சிரியாவில் கொஞ்சம் பேர் இருக்காங்க. சிரியாவினுடைய அதிபர் ஆசாத் வந்து ஷியா பிரிவை சேர்ந்தவர். அதே மாதிரி அங்கே இருக்கிற மிலிட்ரி ஜெனரல்ஸ் எல்லாமே ஷியா, ஆனால் சோல்ஜர்ஸ் எல்லாமே வந்து சுன்னத் சமாத்தை சேர்ந்தவர்கள். அங்கே இருக்கிற பெரும்பாலான மக்களும் வந்து சுன்னத் ஜமாத். இந்த அல் கொய்தா ஐசிஸ்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாமே வந்து சுன்னத் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் தான் இதில் இருக்கிறாங்க. ஹமாஸில் இருக்கிறவங்களும் சுன்னத். ஆனால் இந்த ஹெஸ்புல்லா இயக்கத்தில் இருக்கிறவங்க யாருன்னா எல்லாருமே வந்து ஷியா பிரிவு இஸ்லாமியர்கள். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஈரான் என்ன பண்ணுறாங்கன்னா ஹவுதீஸ், ஹஸ்புல்லா, ஹமாஸ், ஈராக்கில் இருக்கிற ப்ராக்சிஸ், சிரியாவில் இருக்கிற ப்ராக்சிஸ், இவங்களுக்கெல்லாம் ஆயுதங்களை கொடுக்குறாங்க. ஆயுதங்களை கொடுத்து பயிற்சியை கொடுத்து இஸ்ரேலை அட்டாக் பண்ண வைக்கிறாங்க. இதிலிருந்து என்ன தெரியுது? அம்பை எய்து கொண்டிருப்பவர் யார்? ஈரான். அம்புகளாக செயல்படுவது யார்? ஹமாஸ், ஹெஸ்புல்லா, ஹவுதீஸ், இந்த ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸஸ். இதுதான். இந்த அம்பை அடிப்பதா அம்பை எய்தவனை அடிப்பதா அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இஸ்ரேல் வந்து அம்பையும் அடிச்சிட்டு இருக்கு, அம்பை எய்தவர்களையும் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதற்கு ஒரே ஒரு தீர்வு, உடனடியாக போரை நிறுத்த வேண்டும் என்றால் ஈரானை தான் முதல்ல கண்டிக்க வேண்டும். ஈரான்ட்ட சொல்லணும், நீ வந்து உன்னுடைய ஆதரவை, இந்த ஹெஸ்புல்லா ஹமாஸ் கொடுக்கின்ற ஆதரவை உடனடியாக நிறுத்து, ஆயுதங்களை நிறுத்து, அவர்களை கண்டி.
பணைய கைதிகளை விடுவி அப்படின்னு சொன்னால் பிரச்சனையாக முடிஞ்சிச்சு. ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட பணைய கைதிகள் இன்னும் ஹமாஸ் வசம் இருக்கின்றார்கள். இவங்களை ரிலீஸ் பண்ணாலே இஸ்ரேல் அமைதி ஒப்பந்தத்துக்கு வந்துதான் ஆக வேண்டும். இல்லைன்னு சொன்னால் இஸ்ரேல் மீது அமெரிக்கா நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த உறுதியை தந்தாங்கன்னா நிச்சயமாக போர் நின்றும். அமெரிக்கா ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஹமாஸுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் கொடுக்குறோம், நீ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளே அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்காவிட்டால் நான் வந்து டைரக்டாக உன்னை அட்டாக் பண்ணுவேன், நீ வந்து பணைய கைதியை விடுவித்து விட்டால் உடனடியாக போர் நிறுத்தத்தை நான் செய்வேன், அப்படி அதை மீறி இஸ்ரேல் செய்தால் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் நிறுத்தப்படும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அப்படியே இந்த போர் நின்றுவிடும். ஆனால் இதை சொல்வதற்கு ஒரு தைரியமான ஒரு திறமையான லீடர் இல்லை என்பதுதான் வருத்தம். ஏன்னா இப்போ நவம்பரில் வந்து அமெரிக்காவில் எலெக்ஷன் நடக்குது, அதனால் அவங்க எல்லாருமே அங்கே பிஸியாக இருக்கிறாங்க. இதை பயன்படுத்தி கொண்டு இஸ்ரேல் இங்கே ஹமாஸ் அடிக்க, ஹமாஸ் வந்து இவங்களை அடிக்க, ஹெஸ்புல்லா அடிக்க, ஹூத்திஸ் அடிக்க, உலகத்தில் என்னதான் நடக்குது? ஆயுதங்கள் வந்து லட்சக்கணக்கான கோடிகள் மதிப்புள்ள ஆயுதங்கள் வந்து விற்பனை செய்யப்படுகின்றன. இதனால் பயன்படுபவர்கள் யார்? ஆயுதங்கள் தயாரிப்பவர்கள். துன்பப்படுபவர்கள் யார்? அந்த ஆயுதங்களால் கொல்லப்படுகின்றவர்கள், காயம் படுபவர்கள் இவர்கள்தான். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் ஈரான் தானாகவே முன்வந்து இந்த போரை நிறுத்துவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இப்பொழுது ஈரானுடைய கையில் தான் இருக்கிறது. அயதுல்லா காமைனி அவருடைய கையில் தான் இருக்கின்றது. பெசஸ்கியான் அப்படிங்கிற புதுசாக வந்திருக்கிறாரு பிரசிடென்ட், அவர் கையில் தான் இருக்குது. அவரும் செய்யலாம். அவர் வந்து ஒரு மிதவாதின்னு சொல்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டால் இது மிகப்பெரிய யுத்தமாக மாறும். அது மூன்றாம் உலகப் போராக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா வர்ற காலத்தில் தைவானுக்கும் சைனாவுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. அங்கேயும் வந்து ஒரு சண்டை வரலாம். அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய சண்டையாக மாறி அதனால் பாதிக்கப்படுபவர்கள் நாம் எல்லோரும் தான். எனவே மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உலகத் தலைவர்கள் ஒன்று கூடி சுயநலத்தை மறந்துவிட்டு நாட்டு மக்களுடைய நலத்தை மனதில் கொண்டு அமைதியை ஏற்படுத்த வேண்டும். இதில் ஈகோ பிரச்சனை இருக்கவே கூடாது. உலகத் தலைவர் இப்போ ஈரான் வந்து நான் தான் இந்த ரீஜன் லீடர் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அமெரிக்கா வந்து நான் தான் லீடர்னு நினைக்கிறாங்க. சைனா சொல்கிறாங்க நான் தான் super power, emerging super power அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே சொல்ல போனால் எமர்ஜிங் சூப்பர் பவர் யாருன்னு கேட்டால் நாம் தான், இந்தியா தான். இந்தியாவை நம்பி தான் எல்லா நாடுகளுமே இருக்குது. இங்கே வந்து நூற்றி அறுபது கோடி மக்கள். இந்த மக்களுக்கு வந்து அவர்கள் செய்கின்ற பொருட்களை விற்பதற்கு ஒரு மார்க்கெட்டாக கருதுகின்றார்கள். மேன் பவர் அதிகமாக இருக்கிற நாடு நம்முடைய நாடு. எனவே நாம் தான் ஒரு சூப்பர் பவராக போகின்றோம். எனவே இந்தியா ஒரு திடமான ஒரு நிலையை எடுக்க வேண்டும். இங் இப்படியும் அப்படியும் இல்லாமல் ஒரே ஒரு ஸ்டெப், அது வந்து ஒரு ஜெய்சங்கர் இருக்கார் வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் ஒரு ஸ்ட்ராங் டெசிஷன் எடுக்கணும். நம்முடைய பிரதமர் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டிட்டர்மைண்ட் ஒரு சொல்யூஷன், ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் நிச்சயமாக இந்த மத்திய கிழக்கு நாடுகள் நடக்கின்ற போர் பதட்டத்தை தணிக்க முடியும். இஸ்ரேலுக்கும் ஹமாஸிற்கும் நடக்கின்ற இந்த சண்டையை நிறுத்த முடியும். அதுதான் நம்முடைய விருப்பம்.